இன்றைக்கி அமாவாசை லீவ் இல்லைங்களா, அதனால் எங்கன்னா வெளியே போகலான்னு பார்த்தோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா சாமியை பார்த்தாலுமே பக்தி வந்தாலும் ஒரு சில சாமியை பார்த்தா மட்டும் பயம் வரும். அப்படி எல்லாருமே பயப்படுற சாமி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் தான். சனீஸ்வரன் மட்டும் நம்ம உக்காந்தாருன்னா நம்மளை ஆட்டி படைச்சிருவாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வாழ்க்கையில் எல்லாருமே அந்த மாதிரி அனுபவிச்சிருப்போம் கண்டிப்பாக. அப்படி வந்து உங்களுக்கு சனீஸ்வரனோட பிரச்சனையெல்லாம் தீரணும்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் போக வேண்டிய தலம் திருநள்ளாறுன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் திருநள்ளாருக்கு நிகரான, ஏன் இன்னும் சொல்லப்போனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து கையில் வந்து ஏற்கலப்பையோடு இருக்கிறாரு. அனுகிரக மூர்த்தியாக வந்து எல்லாருக்குமே வந்து அருள் பாலிக்கிறாரு. அதனால் இங்கே நீங்கள் ஒரு முறை வந்து போயிட்டீங்க வாழ்க்கையிலனா உங்களுடைய சனி சம்பந்தமான பிரச்சனைங்கள்லாம் வந்து கண்டிப்பாக தீர்ந்துருங்கிறது ஒரு ஐதீகமாக நம்பிக்கையாக இருக்குது. ஏற்கனவே இந்த கோயில் ரொம்பவும் விசேஷமான கோயில் தான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியில் நடக்குதுன்னா திருநள்ளாறில் ஒரு 5 லட்சம் பேருக்கு சேர்றாங்கன்னா திருக்கள்ளிக்காடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் சேர்ந்ததாகவே அறிக்கையெல்லாம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு ஃபேமஸான கோயில் தான். நமக்கு தான் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. கச்சனத்திலிருந்து, அதாவது திருவாரூர் மாவட்டம் கச்சனம், அங்கேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் உள்வாங்கி இந்த சாலையில் தான் நம்ம வரணும். ரோடு ரொம்ப மோசமாக தான் இருக்குது உள்ளே வர ரோடு. இருந்தாலும் நம்ம இந்த சாமியை பார்க்கணுன்னா கண்டிப்பாக வரலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் வந்திருக்கேன். இங்கே ஸ்தல வரலாறுலாம் எழுதியிருக்கிறாங்க. அதை பார்த்தப்ப இந்த கோயிலில் நம்ம 7 முறை வலம் வர்றது நல்லதுன்னு போட்டிருந்தாங்க. மூலவர்னு பார்த்தீங்கன்னா அக்னீஸ்வரரும் மிருது பாத நாயகியாக அம்பாளும் இங்கே வந்து இருக்கிறாங்க. அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இங்கே பொங்கு சனியாக காட்சி அளிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வேண்டிக்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. நானும் அதனால தான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நான் போடுறது வந்து என்னுடைய மன திருப்திக்காக மட்டுமே போடுறேன். இது வியூஸ் போது போகலைங்க பற்றிலாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஸோ உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா வந்துட்டு போங்க. Thank you.